சிறுகதை ஊருக்கு வெளியே. கல்லூரி தேர்வு முடிந்து விடுமுறையும் அறிவிக்கப்பட்டது. அவள் ஊருக்குள் நுழைந்ததுமே முதல் தரிசனம் நிலாப்பிரியன்தான். கையில் ஒரு பேனாவும் ஒரு நோட்டும் வைத்திருந்தான். மல்வேட்டியும் ஜிப்பாவும் புஸ் என்ற தலைமுடியுடன். பொன்னி, கல்லூரி விடுமுறையா? இவன் கேட்டான். மாரிமுத்து மாமாவா? அடையாளமே தெரியலையே. நான் இப்ப மாரிமுத்து இல்லை, நிலாப்பிரியன். ஏன் மாமா அப்படி? ஏன்னா நான் இப்ப கவிஞன், பேரை மாத்தி வச்சுக்கிட்டேன். சந்தோஷம், வரட்டுமா? பொன்னி நடையை கட்டினாள். நிலாப்பிரியனுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. பொன்னியை பார்த்ததும் அவளுடைய அப்பா அன்புமணி ஆச்சரியப்பட்டார். ஏம்மா, நீ ஊருக்கு வர்ற செய்தியை எனக்கு கடிதம் போட்டிருந்தால் நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருப்பேன். உங்களுக்கு எதுக்கு அப்பா சிரமம்? அதுக்காக நீ பெட்டியை தூக்கிக்கிட்டு ரெண்டு மைல் தூரம் நடந்து வரணுமா? அதுக்கு என்னப்பா செய்கிறது? ஆமாம், மாரிமுத்து மாமா இப்போ என்ன செய்யுது? அவன் இப்போ கவிஞன் ஆயிட்டான். வழியில பார்த்தேன். பார்த்தியா, இருக்கிற நிலத்தை விவசாயம் செய்யாம பாட்டெழுதுறேன் என்று எப்போ பார்த்தாலும் ஊருக்கு வெளியே காளியம்மன் கோயிலில் உட்கார்ந்து எதை எதையோ எழுதுறான். அவனை பற்றி இப்போ என்ன? நீ போய் குளிச்சுக்கம்மா என்றார். பொன்னி தாயில்லாமலே வளர்ந்தவள். அவளுக்கு அப்பா அம்மா இருவருமே அன்புமணிதான். இரவு எட்டு மணி. மாமா என்று சொல்லிக்கொண்டே நிலாப்பிரியன் வீட்டுக்கு வந்தான். அவன் எப்போதும் வரமாட்டான். பொன்னி வந்திருப்பதால் வந்திருக்கிறான் என்பது அன்புமணிக்கு தெரியும். கவியா, வா வா என்றார். யாரப்பா அது? வீட்டுக்குள் இருந்து பொன்னி கேட்டாள். கவி வந்திருக்கு என்றார் திண்ணையில் இருந்த அன்புமணி. வெளியே வந்து பார்த்த பொன்னி கிளுக்கென சிரித்து விட்டாள். என்ன மாமா பொன்னி சிரிக்குது? நிலாப்பிரியன் புரியாமல் கேட்டான். நான் கவின்னு சொன்னேன் இல்லையா, அதான் சிரிச்சிட்டா. அதுக்கேன் சிரிக்கணும்? ஏன்னா சிரிச்சிட்டா என்ற அன்புமணி தன் மனதில் பின்வருமாறு நினைத்தார். கவின்னா குரங்குன்னு ஒரு பொருள் இருக்கு, அது கூட தெரியாத நீ ஒரு கவிஞனா? என்ன மாமா யோசனை? ஒரு யோசனையும் இல்லை, நீ உட்காரு என்றார். கொஞ்ச நேரம் ஆயுங்கூட உள்ளே போன பொன்னி வெளியில் வரவே இல்லை. மாமா, நம்ம பொன்னிக்கு இன்னும் கூச்ச சுபாவம் போகலே. இந்த காலத்திலே கல்லூரியில் படிக்கிற பொண்ணு வெட்கப்பட்டா எப்படி? நீங்கள் வளர்த்த முறையே சரியில்லை. புதுமை பெண்ணா புரட்சி பெண்ணா வளர்த்திருக்கணும். என்னமோ எனக்கு தெரிந்த மாதிரி வளர்த்துட்டேன். பரவாயில்லை மாமா, கட்டிக்க போறவன் நான் தானே, அதான் பொன்னி வெட்கப்படுவது போக போக சரியாகிடும். அப்பா பொன்னி அழைக்க, என்னம்மா என்றார் அன்புமணி. நான் நாளைக்கு கோயிலுக்கு போகணும் என்றாள். சரிம்மா போயிட்டு வா என்றார். நிலாப்பிரியனும் மாமா நான் வர்றேன் என்று எழுந்து சென்றான்.
நாளைக்கு கோயிலுக்கு வரும் பொன்னியை சந்திக்கும் இனிய கற்பனையில் மிதந்து கொண்டிருந்த நிலாப்பிரியனுக்கு விடிய விடிய தூக்கமே இல்லை. பொன்னி குறிப்பிட்டது காளியம்மன் கோயில் என்பது நிலாப்பிரியனுக்கு தெரியும். அவள் ஊரில் இருக்கும் போதெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் அம்மனை தரிசிக்கப் போவாள். மறுநாள் கவிதை எழுதும் கித்தாப்பில் முன்கூட்டியே கோயிலுக்கு வந்து விட்டான் நிலாப்பிரியன். தேங்காய் பழ கூடையுடன் பொன்னி கோயில் காம்பவுண்டுக்குள் நுழைந்தாள். நிலாப்பிரியன் எழுதிக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, மாரிமுத்து மாமா கவிதை எழுதுறீங்களா என்று கேட்டாள். ஏய் பொன்னி, என் பேர் மாரிமுத்து இல்ல, கவிஞர் நிலாப்பிரியன். மாரிமுத்துன்னு சொன்னே எனக்கு கெட்ட கோபம் வரும். சரி மாமா, அம்மனை கும்பிட்டு வரேன், நீங்க நல்லா எழுதுங்க. பொன்னி அம்மனை நோக்கி நடந்தாள். அவளுடைய பருவச் செழுமையை கடைக்கண்ணில் கொஞ்சம் கொஞ்சமாக நிலாப்பிரியன் ரசித்து சுவைத்தான். அவனுடைய கவிதைக் கோட்டையில் கற்பனைக் குதிரை படுத்துவிட்டது. அவனுடைய நினைவெல்லாம் பொன்னியைச் சுற்றியே வந்தது. எழுதுவதை நிறுத்திவிட்டான். கொஞ்ச நேரத்தில் பொன்னி வெளியே வந்தாள். மாமா, நான் வர்றேன் என்று புறப்பட்டாள். இரு பொன்னி, என்ன அவசரம், இப்பதானே வந்தே, கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டு இருப்போம் என்றான் நிலாப்பிரியன் விஷம சிரிப்புடன். எனக்கு வேலை இருக்கு. அவள் நடந்தாள். அட நில்லுன்னா, ரொம்பதான் பிகு பண்ற. நிலாப்பிரியன் எழுந்து வழியை மறைத்து நின்றான். என்னத்த மாமா நீ பேசப் போறே? ஏய் பொன்னி, என்ன இது, கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, நீ நீன்னு பேசுறியே. என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? நான் உனக்கு சம்சாரமா? ஆமா, வருங்கால பொண்டாட்டிதான். பளார்! அம்மா அடியே பொன்னி, நீ என்னை கன்னத்தில் அடிச்சிட்ட. நான் ஒரு புலி, உனக்கு தெரியாது. நான் ஒரு சிங்கம், உனக்கு தெரியாது என்றாள் பொன்னி கோபமாக. பொட்டச்சிக்கு வாய்தான் நீளம் என்றான் நிலாப்பிரியன். வழியை விடு. பொன்னி சத்தம் போட்டாள். முடியாது என்றவன் அவள் கையை பிடித்தான். பூக்கூடை குலுங்கி விழுந்தது. மாரிமுத்து கையை விடு. பொன்னி கத்தினாள். உன்னை விடமாட்டேன் என்று அவளை இழுத்தான். பளார்! பொன்னி மறுபடியும் இடது கையால் அறைந்தாள். நிலாப்பிரியனுக்கு கோபம் தலைக்கேறியது. வெறி பிடித்தது. அவளை இழுத்து அணைக்க முற்பட்டான். பொன்னி நெட்டிக்கு தள்ளினாள். அவன் சற்று தூரத்தில் போய் விழுந்தான். பிறகு எரிச்சலுடன் எழுந்து வந்தான். பொன்னி அவன் குரல் வளையில் கைவிரலை வைத்து தள்ளினாள். அவன் திணறினான். வயிற்றில் ஒரு குத்து விட்டாள். ஆ ஐயோ! வலி தாங்காமல் குனிந்து துடித்தான். பொன்னி விடவில்லை. அவன் தலைமுடியை பிடித்து ஒரு உலுக்கு உலுக்கி முகத்தில் குத்திவிட்டாள். அவன் வாயிலிருந்து ரத்தம் பொங்கி வந்தது. பொன்னி என்னை விட்டுவிடு, அடிக்காதே என்று கெஞ்சினான். ஏய் மாரிமுத்து, இந்த பொன்னி பழைய பொன்னி இல்லை. கல்லூரியில் எனக்கு என்ன பேர் தெரியுமா? கராத்தே பொன்னி. எங்கப்பா என்னை புரட்சிப் பெண்ணாத்தான் வளர்த்திருக்காரு.
தெரியாம தப்பு பண்ணிட்டேன் பொன்னி. நீ அடிச்ச அடியில் ஒரு பல்லும் போச்சு. இதை யார்கிட்டயும் சொல்லிடாதே. இனிமேல் வம்பு செய்ய மாட்டேன். சரி, அந்த கூடையை எடு. நிலாப்பிரியன் உடம்பு வலியோடு அந்த கூடையை எடுத்து கொடுத்தான். பொன்னி அதை வாங்கி கொண்டு சாவகாசமாக வீட்டுக்கு புறப்பட்டாள். பாவம் நிலாப்பிரியன் கோயில் மேடையில் படுத்து விட்டான்.